PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி நாற்பத்தி ஒன்பது, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி பரம்பொருள் ஜோதி பரம்பொருள் ஜோதி பரம்பொருள் ஜோதி பரம்பொருள் ஜோதி பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது சூரிய தியானத்தை பற்றி ஏற்கனவே கூறியிருந்தேன். சூரிய தியானம் என்பது உடல் சுத்த அனலை குறிப்பதாகும். அதாவது உடலில் சுத்த அனல் எப்பொழுது உருவாகும் என்றால், இறை வாழ்க்கையில் உள் நுழைந்தவுடன் சொர்க்கவாசல் எவருக்கு திறந்துள்ளதோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த சுத்த அனல் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். அதுவரை ஒரு சின்ன சின்ன சுத்த அனல் வெளிப்படுறதுக்கு முன்கூட்டியே உடல் உஷ்ணமாகுவது உண்டு. உடல் சூடாகி கொண்டே இருக்கும், உடல் உபாதைகள் வரும். ஆனால் இறை வாழ்க்கையில் வந்து அது மட்டும் வந்து முடிவு அல்ல. அதாவது ஆரம்ப படிநிலை அது. ஆரம்பத்துல ஒரு அறிவுறுத்தல் இருக்கும், அதை முழுமையாக நம்ப முடியாது. ஏனென்றால் இந்த சொர்க்கவாசல் திறந்தவர்கள் இறை உணவை வரமாக பெற்றவர்கள். இவர்கள் தன் உடலை கவனமாக கட்டமைத்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, தன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து தேவையில்லாமல் பணி செய்வது, அதிகப்படியான சுமைகளை சுமத்தி அந்த உடலை பாழ்படுத்தக்கூடாது என்பதுதான் உண்மை. ஆகவே இறை வாழ்க்கை என்பது எளிதானதல்ல. நல்லோர்கள் துணை வேண்டும், நல்லோர்களோடு உறவாடல் வேண்டும், நல்லோர்களை பக்கபலகமாக பக்கபலமாக வைத்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் இருந்தால்தான் இந்த உடலானது கட்டமைப்பு படுத்தி தருவார்கள். இந்த உடல் வந்து மிக மிக முக்கியம். இந்த உடலை கொண்டுதான் நகர முடியும், நாம் நினைச்ச காரியங்களை செய்ய முடிகிறது. இந்த உடல்தான் கோயில், இந்த உடல்தான் நமக்கு வந்து சுவர் போன்றது. ஆகவே சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பது போல இந்த உடலை பாதுகாப்பு செய்துதான் ஆக வேண்டும். ஆகவே எதற்கெடுத்தாலும் இவர்கள் என்ன உடலை பற்றியே உரையாடுகின்றார்கள் அப்படி என்றெல்லாம் கேட்டால் அது அனுபவத்தில்தான் பலனை அடைய முடியும். ஆகவே சுவாசமும் இந்த உடலுக்குள்ளிருந்துதான் கிடைக்கிறது. நாம் சிந்திக்கும் சிந்த சிந்தனையாகட்டும், நாம் செய்யும் ஒவ்வொரு செயலாகட்டும், எல்லாமே இந்த உடலை கொண்டுதான் மூலப்பொருளாக எல்லாமே நடக்கின்றது. ஆகவேதான் உடல் மிக அவசியம். ஆகவே முன்னோர்கள் சொன்னதும் அதே கல்விதான், என்னுடைய அனுபவத்தில் சொல்வதும் அதே கல்விதான். ஆகவே உடல்தான் மிக முக்கியம். இந்த உடலை கொண்டுதான் இறைவனை அடைய முடியும். உடலை உதாசீனப்படுத்தக்கூடாது. ஆரோக்கியமாக நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும். இந்த சொர்க்கவாசல் திறந்த அக உணவை பெற்றவர்கள், வரமாக பெற்றவர்கள் சுத்த அனல் உருவாகக்கூடிய நல்ல உணவுகளை ஆசிரியர் துணை கொண்டு அவர்கள் என்ன மாதிரியான ஒழுக்கங்களை கடைபிடிக்க சொல்கிறார்களோ அதையெல்லாம் படிப்படியாக அவர்களுடைய உத்தரவை பெற்று செயல்பட வேண்டும். ஆகவே அளவுக்கு அதிகமான உரையாடல், அளவுக்கு அதிகமாக இந்த கதைகளை பேசுவது, தேவையில்லாமல் மனப்பாடம் பண்ணி ஞானிகளுடைய உரையெல்லாம் தான் பேசுவதாக பேசுவது, இதெல்லாம் வந்து தவறான விஷயம். தனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு இருக்கிறவர்களுக்கு தான் மக்கள் உதவி செஞ்சு பெரிய நிலையில் கொண்டு போய் விடுவார்கள். நமக்கு அனுபவமே இல்லாமல் படித்து மனப்பாடம் செய்து ஒரு செயலை எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொன்னால் அது வந்து மக்கள் நல்வழிப்படுத்த மாட்டார்கள், கீழே இறக்கி விட்டு விடுவார்கள். ஆகவே மக்களோடு நட்புறவாக வேண்டும். அதற்கு அடையாளங்கள் அவசியமில்லை. உடல் ஒழுக்கம்தான் அடையாளமாக இருக்க வேண்டும். எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோளாகும். ஆகவே சுத்த உஷ்ணத்தை தக்க வைப்பதுதான் சூரிய தியானம் என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தவம் என்பது வேறு, சூரிய தியானம் என்பது வேறு. இதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ளாமல் அரைகுறையாக மணிக்கணக்காக விளக்கு முன்னாடி உட்கார்வதோ இல்லை அரைகுறையாக எதையாவது செஞ்சு உடலை பால் பண்ணுவது ரொம்ப தவறான விஷயம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.